என்னால் நம்ப முடியாத ஒரு விஷயம் அதாவது வாழ்க்கையில் சில பல விஷயங்கள் வந்து இது எப்படி நடந்துச்சு இது எப்படி நடக்கும் நடந்துச்சா தான் தோணும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இன்றைக்கு நடக்கு ஒரு நாலஞ்சு படம் பண்ணுறதே வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கு நான் அறிமுகப்படுத்தி ஒருத்தன் வந்து இருபத்தஞ்சு படம் பண்ணிட்டான் அப்படின்னு நினைக்கும் வந்து என்னால் எனக்கு அவ்வளோ வயசாயிடுச்சா அப்படின்னு சொல்லி தோணுச்சு இப்போ நேரம் பண்ணோம் அதுக்குள்ளே அதுக்குள்ள இருபத்தஞ்சு படம் அவன் அப்படின்ற மாதிரி தோணுச்சு இது அவங்கக்கிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ திருவாளூர் வைபவ் வந்து ரணம்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு அவருடைய இருபத்தஞ்சாவது படம்னு சொல்றாரு வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் எப்படி அது அதுக்குள்ள எப்படி இருபத்தஞ்சு படம் பண்ண டெய்லி ஷூட்டிங் போயிட்டு அப்படியே நடிச்சிருந்தேன் சார் ஃபர்ஸ்ட் சரோஜாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணிங்க அது அப்படியே படிப்படியாக வந்து முன்னேறி உங்கள் பேரை காப்பாற்றுறதுக்காக டே நைட் நான் உழைச்சி ஓகே ஸோ இருபத்தஞ்சு படம் பண்ணி இன்னைக்கு வந்து ரணம் ஒரு பகுதி சை நல்லா இருக்குன்றாங்க ஸோ நீங்கள் பார்த்து கருத்து சொல்லிட்டு இல்லை எனக்கும் நானும் ரிவியூஸ்லாம் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் நல்லா இருக்குன்னு வேற சொல்கிறாங்க அதான் நல்லா இருக்கு சார் படம் நல்ல படம் பண்ணுவேன் நான் நல்ல நல்ல படம் தான் பண்ணியிருக்கேன் அப்புறம் எப்படி சரோஜாவில் பண்ணுங்க

பயங்கரமா சீட்லேருந்து எந்திரிக்க மாட்டேங்க இன்ட்ரோவில் நீங்கள் வாங்க ஒரு டீ சாப்பிட்லனாவா நீங்கள் வர மாட்டிங்க அந்த மாதிரி ஒரு அவ்வளோ பயங்கரமாக டீ நல்லா இருக்காதுன்னு வர மாட்டிங்களா இல்லை நிஜமா படம் டீ நல்லா டீ ரெடி பண்ணுறேன் டீ ரெடி பண்ணுவேன் ஏ இல்லை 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 நீ படம் போடணும் படம் முடித்து டீ பிடிக்கிறேன் அந்த மாதிரி சீரியஸாகவே வந்து நல்ல நல்ல ரிவ்யூஸ் இருக்குது இது ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னால் வந்து இந்த படத்தில் வந்து நான் ஒரு கேமியோ பண்ணியிருக்கேன் அது வந்து இந்த படத்துக்கு ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு நான் மிக மிகப்பெரிய ட்விஸ்ட் அதுதான் ஆமாம் இனி காலையில் வந்து ஃபுல்லாக ஆடியன்ஸ் வந்து உங்களை பார்க்க தான் வந்தாங்க உங்கள் ஃபஸ்ட்டு டே ஓப்பனிங் நான் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறேன் நினைக்கும் போது எனக்கு ஜோக்ஸை பார்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது நான் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு ஹீரோ இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபில்மில் வந்து நிற்கிறேன் அப்படின்ற போது ஸோ செவன்டி டேஸ்லையும் இப்போ நம்ம கோட்லையும் நடிச்சிட்டு இருக்கேன் ஸோ உங்களுக்கே தெரியும் எல்லா படத்துலேயும் பசங்க இருப்பானுங்கன்னு சொல்லிட்டு கோட்லேயும் பெரிய கேரக்டரு ஸோ அது அதை தாண்டி டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலும் ஏன்னா ஹீரோவாக படம் இருக்காங்க நல்ல படம் பண்ணிகிட்ருக்கேன் ஸோ ஆக்சுவலி வந்து உண்மையை சொல்லணும்னா வந்து சென்னை டுவெண்ட்டி எயிட்லேயே இவன் தான் நடிக்க வேண்டியது ஆனால் வந்து அவங்க அப்பா வந்து இவனை வச்சு ஒரு தெலுங்கு படம் எடுக்கிறதுனால வந்து அதுக்கு டேட் டேட் அப்பவே ஃபர்ஸ்ட் படத்துலேயே டேட் ரொம்ப பிரச்சனை பண்ணான் ஸோ இவனுக்கு பதிலாக வந்து இன்னொரு புதுமுகம் ஒன்று பொருத்தனை போட்ட அந்த கேரக்டருக்கு ஜெயின்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணிருக்காங்க வாழ்க்கை நல்லா வந்துட்டு இருக்காங்க நினைக்கிறேன் பட் ஆனால் இன்னைக்கு ரணம் ரிலீஸ் ஆகுது எல்லாம் முற்றிலும் ஒரு புது முக இயக்குனர் பண்ணியிருக்காங்க ஒரு நல்ல திரு நல்ல நல்ல டாக் வருது கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல படங்களை வந்து தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் இன்றைக்கே வந்து அவனே சொன்னான் நல்ல ஓப்பனிங்கும் நல்லா இருக்குது சார் நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னான் சின்ன சின்ன படங்களுக்கெல்லாம் ஓப்பனிங் வந்து நீங்கள் தான் கொடுக்கணும் கண்டிப்பாக கண்டென்ட் மட்டும்தான் பேசப்படும் இது ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு படம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக படம் பாருங்கள் படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் என்னுடைய சார்பா வைபவுக்கு வந்து இருபத்தைந்தாவது படம்

இப்போ ஃபேமிலி கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் இன்றைக்கி நாங்கள் நைட் ஷோ போகிறோம் இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து இன்றைக்கி படம் பார்க்க போகிறோம் படம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குதுன்னு நாங்களும் சொல்கிறோம் ஸோ மை பெஸ்ட் விஷஸ் டு ரன் அம் டீம் ஆல் தி பெஸ்ட் எல்லாம் தேர்வு படம் பாருங்கள் தேங்க் யூ சார்